சமீபத்தில் சுஜாதாவோட கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு புக்கு படித்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் வந்து பல நிகழ்வுகள், அதாவது கோஇன்சிடென்ஸ் இருக்கிற இது, அப்புறம் இரட்டையர்களாக பிறந்தவங்களோட வாழ்க்கையில் உள்ள சம்பவங்கள், இதெல்லாம் சொல்லிவிட்டு கோர்வையாக சொல்லிவிட்டு சயின்டிஃபிக்கலாகவும் சில விஷயங்களை சொல்லிவிட்டு நம்மளுடைய முடிவுக்கே விட்டுடுறாரு. இதை வந்து நீங்கள் இருக்காரா இல்லையாங்கிறத நீங்களே பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு கொடுறாரு. அதில் ஒரு கோஇன்சிடென்ஸ் பற்றி ஒரு சில இன்சிடென்ட்ஸ் சொல்கிறப்ப அமெரிக்காவோட ரெண்டு பிரசித்தி பெற்ற ஜனாதிபதிகளை பற்றி சொல்லியிருக்காரு. அது படிக்கிறப்ப எனக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணித்து அது அந்த புக்கில் இருந்தே நான் படிக்கிறேன். இது வந்து லிங்கன் அண்ட் கென்னடி அவங்களுடைய ரிசம்பிளன்ஸை பற்றி. லிங்கன் வந்து 1860 பிறந்தார். கென்னடி 1960. சரியாக 100 வருஷம் டிஃப்ரென்ஸ் ரெண்டு பேர் இதுலேயும். ரெண்டு பேரும் நீக்ரோ இனத்தில் அவங்களுடைய உரிமைகளுக்காக தீவிரமாக போராடினவங்க. ரெண்டு பேருமே வெள்ளிக்கிழமை அவங்களோட மனைவிகளின் அருகில் இருக்கும் பொழுது சுட்டு கொல்லப்பட்டார்கள். அப்புறம் வந்து இரு மனைவியரும் வெள்ளை மாளிகையில் வாழும் பொழுது பிள்ளை பெற்று பிறந்ததும் குழந்தை இறந்துதான் ரெண்டு பேருக்குமே. கென்னடி லிங்கன் இருவரும் தலையின் பின்பகுதியில் குண்டு துளைத்து செத்தார்கள். இதுலேயும் ரிசம்பிளன்ஸு. லிங்கன் இறந்தது ஃபோர்டு அரங்கத்தில், கென்னடி இறந்தது லிங்கன் என்ற பெயர் கொண்ட காரில். அந்த காரை தயாரித்தது ஃபோர்டு மோட்டார் கம்பெனி. எப்படி ஒரு ரிசம்பிளன்ஸ் பாருங்கள். லிங்கன் வந்து ஃபோர்ட் அரங்கத்தில் இறக்குறாரு. அந்த லிங்கன் என்ற பெயர் கொண்ட கார் வந்து ஃபோர்டு கம்பெனியோடது. இருவரும் இறந்த பின்னர் ஜான்சன் என்ற பெயர் உள்ளவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றார்கள். அவங்க பேர் வந்து ஆண்ட்ரூ ஜான்சன், லிண்டன் ஜான்சன். இது ஒரு ஒற்றுமை. ஆண்ட்ரூ ஜான்சன் பிறந்தது 1808, லிண்டன் பிறந்தது 1908. மறுபடியும் 100 வருஷ டிஃபரன்ஸு. லிங்கனின் செயலாளரின் முன்பெயர் ஜான், அதே சமயம் ஜான் கென்னடியின் செயலாளரின் பின்பெயர் லிங்கன். சூப்பர் இது. இருவரையும் கொன்றவர்கள் பிறந்த வருடங்கள் ஜான் வில்க்ஸ் பூத் 1839, லீ ஹார்வி ஆஸ்வர்ட் 1939. மறுபடியும் 100 வருஷம் டிஃபரன்ஸு. கொன்ற இருவரும் தென் மாநில தீவிரவாதிகள். இருவரும் பிடிபட்டு வழக்கு தொடுப்பதற்கு முன்னரே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். பூத் லிங்கனை ஒரு அரங்கத்தில் கொன்றுவிட்டு ஒரு கிடங்குக்கு ஓடினான். ஆஸ்வர்டு ஒரு கிடங்கிலிருந்து கொன்றுவிட்டு தேட்டரை நோக்கி ஓடினான். லிங்கன் கென்னடி இரண்டு பெயர்களும் ஆங்கிலத்தில் 7 எழுத்துக்கள். அடுத்த ஜனாதிபதிகளான ஆண்ட்ரூ ஜான்சன், லிண்டன் ஜான்சன் இருவரும் 13 எழுத்துக்கள். கொன்றவர்களான John Wilkes Booth, Lee Harvey Oswald இருவர் பெயரும் இங்கிலீஷில் 15 எழுத்துக்கள். இறுதியாக லிங்கன் முதல் முறை ஜனாதிபதி பதவிக்கு மனு போடும் பொழுது ஜான் கென்னடி என்பவரை உப ஜனாதிபதியாக பரிந்துரைத்தார். இந்த மாதிரி ஒரு இது எக்ஸலண்ட்.